வந்து உள்ளே போய் உட்காந்து
வணக்கம். நான் சித்தர் தேடலில் உள்ள பண்ருட்டி நேரு. இப்போது நாம் காண இருப்பது யாருன்னா ராணந்தர் ஜி என்ற மகானுடைய ஜீவசமாதி. இவர் காசியில் இருந்தார். காசிலேருந்து இங்கே வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா பண்ருட்டி மாவட்டத்திலேருந்து ஆனத்தூர் போகிற வழியில் ஆனத்தூர்லேருந்து சேமங்கலம் என்ற இடத்துல ஈஸ்வரன் கோயில், இதோ பாருங்க ஈஸ்வரன் கோயில், அந்த இடத்துல தான் இவருடைய ஜீவசமாதி வச்சுக்கிறாங்க. பக்கத்தில் பாண்டுரங்கன் ருக்குமணி உடைய கோயிலும் இருக்குது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, குழப்பமே வேண்டாம். இது பண்ருட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பஸ்ஸுகள் இருக்குது, இருந்தாலும் வசதிகள் கம்மி தான். இங்கே இருக்கிற ஐயா ஒருத்தர் இங்கேயே கோயிலே இருப்பார். ஃபோன் பண்ணிட்டு கூட நீங்கள் வரலாம். அவருடைய ஜீவசமாதி இப்போ தரிசனம் பண்ணிங்க. இந்த ஜீவசமாதி வந்து ஈர்ப்பாற்றல் அதிகமாக காசிலேருந்து வந்தவங்க ஐயா வந்து இங்கே அடங்கியிருக்கிறாங்க. இது மகா குரு பூஜை பௌர்ணமிக்கு முதல் நாள் செய்யப்படுறதா சொல்கிறாங்க. இருந்தாலும் இங்கே இந்த ஆலய தொடர்பில் கேட்டுட்டு நீங்கள் அதுக்கேற்ற ஒரு விதியை செய்யுங்க. இங்கே வந்து ஈர்ப்பாற்றல் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்து இவருடைய ஜீவசமாதியை தரிசிக்கலாம். இந்த ஐயாவுடைய போட்டால் ஐயாவுடைய பேரெல்லாம் இருக்குது பாருங்கள். காசி 18 லிட்டர் வச்சுருக்காங்க. ஐயாவுடைய திருமேனி பௌர்ணமி நாள்லாம் பூஜை பண்ணுறாங்க. ஐயா வர்றவங்க இங்கே தரிசனம் பண்ணிட்டு போங்க. இதை பாருங்கள், இது ருக்குமணி கோயில். இங்கே வந்து ஒன்றும் இல்லை, யார் வந்தாலும் அழகாக இவங்க விளக்கம் சொல்கிறாரு. ஐயா ஒருத்தர் இங்கேயே தட்சிணாமூர்த்தி சுவாமி இங்கேயே வந்து இவர் வந்து இருக்கிறார். அதனால் ஒரு அழகான தியானம் பண்ணுறதுக்கு உகந்த இடமானது இந்த மாதிரி ருக்மணி கிருஷ்ணா அதனுடைய கோயில், பாண்டுரங்க விட்டல் கோயில் இருக்குது. வந்தவங்க அழகாக தரிசனம் பண்ணிட்டு போங்க. இயற்கை சூழலில் அமைந்த ஒரு அற்புதமான ஒரு இடமா இருக்குது. நான் இவ்வளோ நாளாக பண்ருட்டில் இருக்கேன், எமக்கு கூட இது தெரியாமல் போச்சு. இப்போ தான் சமீபத்தில் தெரிய வந்தது. நான் பெற்ற பெய்ய வருக பெருக வையகம் வான் பற்றிலும் தான் பற்றும் தலைப்படும் தான் என்ற திருமூலர் வாக்குப்படி இதை வர்றவங்க இதை பார்த்துட்டு இந்த இடத்துல தியானம் பண்ண முடியுங்க. இந்த காணொளிக்கு மூலம் ஐயாவுடைய அருளை பணப்புறமாக பெருகணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். பாருங்கள், லிங்கம் மாதிரி மேலே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க பாருங்கள். நான் நேரு, பண்ருட்டி நேரு. வணக்கம்.
பண்ருட்டியிலிருந்து ஆனத்தூர் வரை பேருந்து வசதி உள்ளது. அங்கிருந்து சேமங்கலம் 1.5 கிலோமீட்டர் நடந்து வர வேண்டும். காணொலி வழங்கிய பண்ருட்டி நேரு அவர்களுக்கு நன்றி. மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி அன்று சாமிகளுக்கு குரு பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக. நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689814. இது 1 கிலோ.